ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய நான் புருவ மத்திய சிம்மாசனத்தில் அமர்ந்து எனது மூன்றாம் கண்ணின் மூலம் மூன்று உலகங்களையும் மூன்று காலங்களையும் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு கல்பத்திலும் தந்தை வந்து எனக்கு ஞானத்தின் மூலம் சத்கதி கொடுப்பதும், நான் ஆத்மா தூய்மையற்ற நிலையில் இருந்து சம்பூர்ண தூய்மையை அடைவதும், இழந்த அனைத்தையும் மீண்டும் அடைவதையும் நினைத்து பார்த்து, இப்போது மீண்டும் எனது முழுமை தன்மையை அடைய நான் சங்கம யுகத்தில் அமர்ந்திருப்பதையும் நினைத்து பார்த்து எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது இந்த பயணத்தில் பாபா என் கூடவே இருந்து எனக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுத்து என்னை சேர வேண்டிய இடத்திற்கு அழைத்துச் செல்வதை நினைத்து பேருவகை அடைகின்றேன். இதில் தந்தையின் வரதானங்கள் எனக்கு சிறகுகளாக உடன் வருகின்றன. நான் ஆத்மா பாப்தாதாவை சந்தித்து அவரிடம் இருந்து வரதானத்தை பெறுவதற்காக இந்த புருவ மத்திய ஆசனத்தை விட்டு இந்த உடல் என்ற அகால சிம்மாசனத்தை துறந்து சூக்ஷ்மவதனத்தை நோக்கி பறந்து செல்கின்றேன். அங்கே என் இனிமையான பாப்தாதா தன் ஒளிக்கரங்களை நீட்டி வா குழந்தாய் என என்னை வரவேற்று தன்னோடு அணைத்துக் கொள்கிறார். தன் அனைத்து சக்திகளையும் எனக்குள்ளே நிரப்புகின்றார். என்னை அன்போடு பார்த்து தன் கரங்களை என் தலை மீது வைத்து, குழந்தாய், தன் அனைத்து கர்மேந்திரியங்களின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு தாமரை மலருக்கு சமமாக இருக்கக்கூடிய தெய்வீக புத்தி மற்றும் தெய்வீக கண்ணின் வரதானத்தை அடைந்த வரதானி ஆகுக என்று ஆசிர்வதிக்கின்றார். மேலும் பாபா மிகுந்த அன்போடு இதனை குறித்து விளக்குகின்றார்.
பாப்தாதாவின் மூலமாக அனைத்து பிராமண குழந்தைகளுக்கும் பிராமண பிறவி அடையும் போது தெய்வீகமான சக்தி வாய்ந்த புத்தி மற்றும் தெய்வீக கண் வரதானமாக கிடைத்துள்ளது. தனது இந்த பிறந்த நாள் பரிசை எப்போதும் சரியான முறையில் பயன்படுத்தி தாமரை மலருக்கு சமமான உயர்ந்த நிலையின் ஆசனத்தில் நிலைத்திருப்பாயாக. எந்தவிதமான ஈர்ப்புகளும், அதாவது தேகத்தின் சம்பந்தங்கள், தேகத்தின் பதார்த்தங்கள் மற்றும் எந்தவிதமான கர்மேந்திரியங்களும் கவர்ந்து ஈர்க்க இயலாத உயர்ந்த நிலை அது. அதன் மூலம் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் கடந்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாயாக. தன்னை கலியுகத்தின் தூய்மையற்ற விகாரம் நிறைந்த ஈர்ப்பிலிருந்து விலகிவிட்டதாக அனுபவம் செய்வாயாக. பரிஸ்தாவாகிய நான் பாப்தாதாவுக்கு கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். கொடிய நரகமாய் விளங்கும் இந்த கலியுக நாட்களை சொர்க்கத்திலும் மேலானதாக மாற்றி குழந்தையான எனக்கு தேவதை விடவும் உயர்ந்த வாழ்க்கையை கொடுத்த தந்தையை நன்றியோடு நினைத்துக் கொள்கின்றேன். எனது நிலையை தாமரை மலருக்கு நிகரானதாக அமைத்துக் கொண்டேன். தந்தை எனக்கு பிராமண பிறவியின் பிறந்த நாள் பரிசாக கொடுத்திருக்கும் தெய்வீக புத்தியையும் தெய்வீக கண்ணையும் மிகவும் பத்திரமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்கின்றேன். அனைத்து கலியுகத்தின் தூய்மையற்ற ஈர்ப்புகளில் இருந்து என்னை விடுபட்டவனாக அனுபவம் செய்கின்றேன். சேற்றிலிருந்து விலகி நிற்கும் தாமரை மலர் போல இந்த தூய்மையற்ற உடலிலிருந்து விலகி இருக்கும் லேசான நிலையின் அனுபவம் செய்கின்றேன். நான் ஒரு வரதானி ஆத்மா. தினம்தோறும் தந்தையின் வரதானங்களால் வளரும் தெய்வீகமான ஆத்மா. அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விடுபட்ட லேசான ஆத்மா. ஓம் சாந்தி.